வணக்கம். அணிப்புகழ் 1800லே 1038வது புகழாகும். இரட்டணை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தத்தனன தனதனம் தான தத்தனந்த, தத்தனன தனதனம் தான தத்தனந்த, தத்தனன தனதனம் தான தத்தனந்த தனதான. நட்ட நடு நிசியிலும் காதல் நர்த்தனங்கள் துட்டு தருபவரிடம் காணும் அற்புதங்கள், நட்பு படல் என உடன் காம புத்தகங்கள் பல கோடி நத்தியுற உடனிருந்தாள் படிக்கும் மங்கை எற்குதவு கனதனம் தான் மனைக்குள் வந்து நச்சு பட உறவுரின் தார மக்கள் என்று வளர்யோகம் தொட்டு தொடரும் சடன் காமி அற்ப நண்ப, தொட்டு தொடரும் அசடன் காமி அற்ப நண்ப. குறிய துரியனன் காலம் விட்டவன்றொரு சொற்கயவன் அதனிலும் தாழ தப்புகந்த தமியேனை. தொற்றி வரும் யம பயம் தீர நித்தமுன்றி புகழை, தொற்றி வரும் யம பயம் தீர நித்தமுன்றி புகழை உலகுடன் பாடபத்தன் முன்பு சொர்க்க ஒளி வழித்திறந்தேயருட்பதங்கள் தரவேணும். பட்டினியொடு ஒரு பெரும் சோக மக்களும் திருப்தியடைய உமழும் தூய பத்தரன்பு பற்றியும் அடியரின் காதலுக்குகந்த தருள்வோனே. பச்சை நிறத்தினை புனம் சே குரத்தி முன்பு விச்சை மிகு பல நிறம் தான் எடுத்துயர்ந்து பத்தினியை மணமணம் தேயினித்திருந்த மணிமார்பா. அட்ட திசை உலவிடும் பாலர் கும்பர் கட்குமிடர் மிக தரும் சூரியனத்தை கொன்ற ரத்தமரர் சிறைவிடும் போர் முடித்த செங்கை அயிலோனே. அப்பனரன் அடிபணிந்தாக முற்படும் சொல் உற்ற பொழுதழகுடன் கூறும் அர்த்தமொன்றி இரட்டணைகள் அமையும் பேர் படைத்தமர்ந்த பெருமாளே. அந்த இரட்டணைகள் அமையவும் பேர் படைத்தமர்ந்த பெருமாளே. முருகா முருகா முன்வா என்றழைப்பவர் முன் ஓடோடி வா முருகா, முத்தமிழ் தலைவா வா முருகா.